Face Mask தரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா சீனியர் முன்னாள் அமைச்சர் வந்து செங்கோட்டையன். செங்கோட்டையன் தான் இந்நேரத்துக்கு எடப்பாடி பழனிசாமி இடத்துல இருக்க வேண்டியது. 2017 முதலமைச்சர் வேட்பாளராக அவர் தான் வந்து சசிகலா தேர்வு பண்ணாங்க. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார் எப்படியோ. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து செங்கோட்டையன் இருக்காருன்னு கேட்டிங்கன்னா ஒரு அதிருப்தி இருக்க தான் செய்துன்றாங்க. ஸோ அவர் எம்ஜிஆர் காலத்து ஆளுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எம்ஜிஆர் காலத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரண தொண்டர்கள் தான் பொதுச்செயலாளர் தேர்வு பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் தான் ரூல்ஸ் கொண்டு வந்தார். அவர் தான் அந்த பைலாவை கொண்டு வந்திருக்காரு. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அதை திருத்த மாட்டார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தடுத்துருக்கணும். அப்புறம் எதுக்கு எம்ஜிஆர் வந்து நீங்கள் தலைவராக வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, ஜெயலலிதாவெல்லாம் எதுக்கு தலைவராக ஃபாலோ பண்ணுறீங்க? அவங்க கொண்டு வந்த ரூல்ஸை தான் நீங்கள் வந்து பின்பற்ற போகிறீங்க. அதே மாத்திரார் எடப்பாடி பழனிசாமினா மிகப்பெரிய எதிர்ப்பு சீனியராக இருந்து கொடுத்துருக்க வேண்டியது. அப்போ அமைதியாக இருந்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள எதுக்கு கருத்து வேறுபாடுன்னா, திருப்பூர்லையும் ஈரோட்லையும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் கேட்காமலே வேட்பாளரை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்வு பண்ணாதான் மொதல் அதிருப்தியான்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவரோட அதிருப்தியை வெளிக்காட்டுறாரு. ஸோ இவரும் விரைவிலே பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.